ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன். நம்ம நியூஸ் பேப்பரில் இன்றைக்கி ஒரு விஷயம் பார்த்தேன். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் ஒரு மத்திய பிரிவு படையில் இருக்கார் அவர். அவர் வந்து ஷூட் பண்ணி தற்கொலை பண்ணிக்கிட்டாராம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் அப்படின்னு பார்த்தேன் நியூஸ் பேப்பரில். இன்றைக்கி தந்தி பேப்பரில் பார்த்தேன். அது கொஞ்சம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்லைனில் ஏதோ கேம் விளையாடுறாங்களாம்ல, அதில் ஏதோ நிறைய பணத்தை இழந்துட்டாராம். அதனால் எப்படி பாருங்கள், மத்திய அரசுல ஏதோ ஒரு படையில் அவர் இருக்கார் போல இருக்கு, ஒரு வீரர் போல் அவர். அவர் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் ஷூட் பண்ணிவிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. இது நினைக்கும்போது என்ன சிந்திக்கிறதுன்னே நமக்கு தெரியல. அது இறந்துட்டுருக்காரு. காரணம் என்னென்னா, ஆன்லைனில் ஏதோ பணத்தை இழந்துட்டாராம், காசு விளையாண்டு. ஏன் இப்படி எல்லாம் பண்ணுறாங்க? இதை தான் நான் அடிக்கடி நம்ம வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கோம் உங்கள்கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டெல்லாம். குழந்தைங்கள கவனமாக பாருங்கள். நம்மளோட பிள்ளைகளை, வயது பிள்ளைகளாக இருந்தாலும் பாருங்கள், கணவனை பாருங்கள், அப்பாவை பாருங்கள், தம்பியை பாருங்கள், அண்ணனை பாருங்கள், என்ன பண்ணுறாங்க, என்ன விளையாடுறாங்க. வயசுக்கு மீறிட்டாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பேசி பாருங்கள். இப்படி பண்ணாதீங்க, இது வேஸ்ட்டு, போன வரைக்கும் போகட்டும், உயிர் என்னங்க, அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்கும், எல்லோரும் இருப்பாங்க. ஒரு ஆணை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும் இல்லையா? ஆணை நம்பி இருக்குது, இன்றைக்கி பெண்ணை நம்பி இருக்குது. இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்களே, இங்கே என்ன அவங்க போயிடுறாங்க ஒரு செகண்டில். அதுக்கு ஒரு தைரியம் அவங்களுக்கு வந்துடுது. ஒரு தைரியம் பாருங்கள், ஒரு ஒரு கஷ்டம் ஒரு மனுஷனை எங்கே கொண்டு போய் நிறுத்துதுன்னு பாருங்கள். ஒரு ஏதோ ஒரு வேலையில் இருக்கார் அவர், இந்த வேலை பண்ணலாமா, பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிட்டார். ஆனால் யாரோ எவரோ நமக்கு தெரியலை. நம்ம நான் இதை பேச வர்றதே இல்லை. நாம் நம்ம குடும்பங்களில் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி பண்ணுறதில்ல. எங்கேயோ ஒரு சிலர் இதை பண்ணுற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் இருக்குது. அதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அரசு பரசலாக பார்க்குறோம் இல்லையா, அதனால் சொல்கிறேன். நம்ம எல்லாமே கொஞ்சம் தெளிவாகவும் சிந்தனையோடையும் யோசித்து எல்லாமே பண்ணுங்க. காசை சேர்த்து வச்சு பிரயோஜனம் இல்லை, சொத்தை சேர்த்து வச்சு பிரயோஜனம் இல்லை. நம்ம சொந்தங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு பாருங்கள். அது ரொம்ப, அதில் நான் ரொம்ப அடிபட்டிருக்கேன். அதனால தான் இந்த நான் உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக நான் உங்கள்கிட்ட என்னால் முடிஞ்சது சொல்கிறேன். பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. ஒன்றும் யாரையும் யாரும் கம்பல்சல் பண்ணி வாழ முடியாது இந்த காலத்தில். என்னோடய அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் பரிமாறிக்கிறேன், அவ்வளோதான். ஓகே, தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சாரி, பாய்.